ஒரு பணிவான நமஸ்காரங்கள்.
நமஸ்காரம் மாமி, நல்லா இருக்கேலா? மாமி எப்படின்னு வச்சிங்களா, மாமி ஒரு புரட்சியாளர் பார்த்துங்க. அதாவது சென்னை வெள்ளம், அவங்களோட சொந்த வார்டு இருக்குது, அவங்க கவுன்சிலரு சொந்த வார்டு இருக்குது, அதில் கூட ஏறெடுத்து பார்க்க மாட்டாங்க அந்த மக்களை, அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண மாட்டாங்க மாமி. அப்புறம் வந்து தூத்துக்குடி திருநெல்வேலியில் மழை பெஞ்சதுல வெள்ளம் எடுத்ததில்ல, அதையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டாங்க மாமிலாம். மாமிக்கு புரட்சின்னா வந்து அது ராமர் கோவில் தான், ராமர் சம்மந்தப்பட்டது தான், ராமர் சார்ந்த அரசியல் தான் பார்த்துக்குங்க. ராமர் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு அழைப்போட வெளில வந்திருக்காங்க மாமி இப்போ. அதாவது தூத்துக்குடி திருநெல்வேலி வெள்ளம், அப்புறம் சென்னை வெள்ளம், இதுக்கெல்லாம் வெளில வர மாட்டாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை. அதாவது கடவுளை காப்பாற்றணும், கடவுளை யாராவது அழிச்சிடுவாங்க, இந்த மாதிரியான அரசியலை பேசுறதுக்காகவே மாமி ஸ்பெஷலாக வெளில வருவாங்க. மற்ற டைம்லாம் ஏதாவது ஒரு பொந்தில் பூந்துப்பாங்க. 2024 வந்துடுச்சு, இன்னும் மாமிக்கெலாம் Periyar பேரை கேட்டால் பின்னாடி பிடுங்கிது பார்த்துங்க. மாமி சொல்லுது என்னன்னா, தமிழ்நாட்டில் வச்சா என்ன பேர் வைப்பாங்க, Periyar பேரை வைப்பாங்க, திருந்தாதவங்க அப்படிலாம் சொல்லுது. அதை சொல்லிட்டு என்ன சொல்லுதுன்னா, அங்கே வந்து ராமர் பேரில் ஏர்போர்ட்லாம் வச்சுருக்காங்களாம், பேர் வச்சுருக்காங்களாம் ஏர்போர்ட்டுக்கு, அது மோடி அரசு வச்சுருக்காங்க அப்படிலாம் மாமி வந்து கதறுது. இங்கே அப்படி தான் மாமி வைப்போம் நாங்கள், விருப்பம் இருந்தால் வாழுங்க, எல்லாம் யூபி போய் நீங்கள் அங்கே வாழலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் நீங்கள் இங்கே வாழ வேணாம், போயிடுங்க, இல்லைன்னா அங்கே போய் அங்கே வாழுங்க, சொகுசாக வாழுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்தியானா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்னு மாமி கேட்குது. கேட்டுட்டு அதே பதில் சொல்லிக்குது. அதாவது ராமர் தான் இந்தியாவுக்கு, இல்லை அல்லா வருவாரா இல்லை ஜீசஸ் வருவாரா ஞாபகம், ராமர் தான் ஞாபகம் வரணும் அப்படின்னு சொல்லுது. எங்களுக்கு வந்து காந்தி வராரு, Ambedkar வராரு, பகத்சிங் வராரு, சுபாஷ் சந்திரபோஸ் வராரு, இன்னும் பல தலைவர்கள் வராங்க இந்தியானா. உங்களுக்கு ஏன் ராமர் வராருன்னு வச்சிங்களா, நீங்கள் இதை ஒரு இந்துத்துவ நாடாக கட்டமைக்கணும். பாகிஸ்தான் எப்படி இஸ்லாமிய நாடாக இருக்கோ அதுமாதிரி நீங்கள் வந்து இந்தியா வந்து இந்துத்துவ நாடாக கட்டமைக்கணும். அதுக்கு தான் உங்களுக்கு அப்படி ஞாபகம் வரும். சங்கிங்களுக்கு அப்படி தானே வரும், வரலன்னா தான் அதிசயம் அதில். அப்புறம் பல கடவுள்கள்லாம் சொல்லுது, சொல்கிறப்ப விநாயகர் பேரெல்லாம் சொல்லுது. இந்த மாமிக்கு தப்பி தவறி கூட முருகன்கிற பெயர் வாயில் வரல பார்த்துங்க. சீமான் அண்ணன் வேறு, அவாள்லாம் வேறு தமிழர்னு சொல்கிறாங்க. அவள் தமிழர்னா ஏன் முருகன்கிற பேர் வாயில் வரலன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை நாத்திகராக இருக்காங்களோ? நாத்திகர்லாம் கிடையாது, அவங்க சாமியெல்லாம் கும்பிட்றாங்க, ராமர் விநாயகர்லாம் கும்பிட்றாங்க. ஏன் முருகருங்கிற பேர் மட்டும் வாயில் வர மாட்டுது? சீமான் அண்ணன் தான் அதுக்கு பதில் சொல்லணும்.